Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பழங்கள் மற்றும் காய்கறிகளின் பெயர்கள் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பழங்களின் பெயர்கள். Fruits name. Apple, apple. தர்பூசணி, வாட்டர்மெலன். அன்னாச்சி பழம், பைனாப்பிள். வாழைப்பழம், பனானா. சீதாப்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள். சேலாப்பழம், செரி. பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட். ஸ்ட்ராபெரி, செம்புற்று பழம். திராட்சை, கிரேப்ஸ். பேரிச்சை, டேட்ஸ். ஆரஞ்சு, ஆரஞ்சு. பப்பாளி, பப்பாயா. மேங்கோ, மாங்காய். அல்பகோடா பழம், பிளம்ஸ். பசலிப்பழம், கிவி. எலுமிச்சை, லெமன். மாதுளை, பொமோகிரானட். கள்ளிப்பழம், டிராகன் ஃப்ரூட். கொய்யாப்பழம், கோவா. பேரிக்காய், பியர்ஸ். புற்றுப்பழம், ராஸ்பெரி. அத்திப்பழம், பிக். நெல்லிக்காய், அம்லா. நாவற்பழம், ஜாமுன். காய்கறிகளின் பெயர்கள் வந்து பார்க்க போகிறோம். கத்தரிக்காய், brinjal. Cauliflower, cauliflower. Carrot, carrot. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, யாம். உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. தக்காளி, டொமேட்டோ. ஆனியன், வெங்காயம். முட்டைகோஸ், கேபேஜ். சுரைக்காய், பாட்டில் கார்ட். புடலங்காய், ஸ்னேக் கார்ட். பீக்கங்காய், ரிட்ஜ் கார்ட்.
பாகற்காய், பிட்டர் கார்ட். வெள்ளரிக்காய், குக்கும்பர். பூசணிக்காய், பம்கின். பீன்ஸ், பீன்ஸ். வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர். முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக். பீட்ரூட், பீட்ரூட். முள்ளங்கி, ரேடிஷ். பூண்டு, கார்லிக். இஞ்சி, ஜிஞ்சர். குடைமிளகாய், கேப்சிகம். காளான், மஷ்ரூம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.